தேர்தலை புறக்கணிக்க கேரள மாநில அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள பழங்குடியினர் கிராமங்களில் மாவோயிஸ்டுகள் பேச்சால் பரபரப்பு. வெளியான வீடியோ. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூன்று மாநிலங்களின் எல்லைகளில் அமைந்துள்ள கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ள கம்பமலை பழங்குடியினர் கிராமத்திற்குள் துப்பாக்கியுடன் இன்று காலை நுழைந்த மாவோயிஸ்டுகள் சோமன், மனோஜ், சந்தோஷ், சிபி, மைதீன் ஆகியோர் கிராம மக்களிடம் பழங்குடியினர் மக்களுக்கு அடிப்படை வசதி செய்து தராத ஒன்றிய அரசை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என கூறிய வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து கேரள மாநிலம் மாவோயிஸ்ட் தடுப்பு பிரிவு போலீசார் அந்த கிராமத்தை சுற்றி உள்ள வனப்பகுதியில் மாவோயிஸ்டுகளை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.